அது ஒரு அழகான இரவு பொழுது. இரவு பொழுது நேரத்துல நேசமணிங்கிறவரு ஒரு அசைவ கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
இந்தாடா நேசமணி, ஒழுங்கா வேலையை பார்த்து முடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருந்தா வீட்டுக்கு எடுத்துட்டு போ. இப்பவே எல்லாத்தையும் எடுத்து தின்னுப்புடாத, வியாபாரம் ஓடாது, புரியுதா? ஐயா, நான் எதுக்கு அப்படி எடுத்து திங்க போறேன்? இன்னும் லாஸ்ட் நேரத்துல அதுவே ரெண்டு மூணு சிக்கன் ஓடாது, அதை நீங்களே எடுத்துட்டு போக சொல்ற போறீங்க. அப்புறம் எதுக்கு நான் இதை எடுத்து சாப்பிட போறேன்? நீங்க கவலையே பட வேணாம். நான் இதுல ஒரு சிக்கன் ஒரு மீன் கூட தொட மாட்டேன். வியாபாரத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த நேசமணி எதா இருந்தாலும் எடுப்பேன். ஏன்டா இதுக்கெல்லாம் உனக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. வேலையை படுறா ஒழுங்கா. மீனை நல்லா பொறிக்கலேன்னு ரெண்டு பேர் வந்து என் வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போனாங்க. ஒழுங்கா மீனை நல்லா வர வரன்னு பொறிச்சு கொடு. ஏன்னா அதை ஒன்று பொறிச்சுக்கிட்டு இருக்காத, புரியுதா? நான் போயிட்டு வரேன். ஏப்பா நேசமணி, எனக்கு ஒரு பிளேட் சிக்கன் கொடுப்பா, நல்லா பொறிச்சு கொடு. கறியை வேக வைக்காமே எடுத்து கொடுத்து புடுற. ஏங்க நீங்களே இப்படி சொல்லி சொல்லி தான் அவர்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களாக்கும், அதனால தான் அவர் நல்லா வேகாமல் எடுத்து கொடுக்குறேன் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாராக்கும். ஏங்க நீங்கள் வேற எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, அந்த ஆள்கிட்ட சொன்னால் காரு காருங்கிறியா என்னைய போட்டு. முடிஞ்ச அளவு எனக்குள்ளேயே போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுக்குறேன், போதுமா?
இப்படி அவனோட வியாபாரத்தை நடத்திட்டு இருந்தப்ப அந்த இடத்துக்கு ஒரு பெண்மணி வந்தா. ஏங்க, இந்த கடையில ஏதாவது வேலை இருந்தா எனக்கு போட்டு கொடுங்களேங்க, எனக்கு எந்த வேலையுமே இல்லாம இருக்குது, தயவு செஞ்சு இந்த கடையில எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க.
இங்கெல்லாம் வேலைக்கு ஆள் சேர்த்துற மாதிரிலாம் இல்லைம்மா. நான் ஒன்றும் இந்த கடைக்கு ஓனர் இல்லை, கடைக்கு ஓனர் வெளியே போயிருக்கிறாரு. வந்ததுமே வேணா கேட்டு பார்க்குறேன். ஆனால் இந்த கடைக்கெல்லாம் வேலைக்கு ஆள் இல்லை. நீ ஏன் வேலைக்கு உழ வச்சு விட்றாத. அந்த ஆள் உன்னைய பார்த்தானா என்னைய தூக்கிட்டு உன்னைய வேலைக்கு வச்சுக்கிட்டானா என்ன பண்ணுறது?
இல்லைங்க, நான் வேலைக்கு சேர்ற மொதல் காரணமே உங்களை மாதிரியே அப்பப்போ சிக்கன் எடுத்து வாயில போட்டுக்கலாம்ல, அதுக்காக தான் இங்கே வேலை இருக்கான்னு கேட்க வந்தேன். எனக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
ஏமா நீ வேற கம்முனு இரு. நீ பேசாம போய் அந்த ஆள்கிட்ட தான் சொல்லி கொடுத்துறாத, நான் அப்பப்போ சிக்கன் எடுத்துங்கிறேன்னு பார்த்து தொலைஞ்சானே நீ வேலையை விட்டு துருத்தி போடுவியான். நீ எப்போ பார்த்தா உன்னை இந்த சைடே பார்த்ததுல முத கிளம்புமாங்கிறது. ஏண்டா நேசமணி, உனக்குலாம் நல்ல தீனி தான் போல, அதனால தான் குண்டாக்கிட்டே போறியாக்கும். இந்த கடையை வந்து அப்பப்போ எடுத்து தின்னுக்கிற. அது என்னமோ உண்மைதான், நான் எடுத்து திங்கிறது என்னமோ உண்மைதான். அப்புறம் என்ன அந்த ஆள் கொடுக்குற சம்பளத்துக்கு எல்லாமே ஓசியாலே பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாக்கும். அப்பப்போ ரெண்டு எடுத்து இப்போ தின்னுக்க வேண்டியதே. அந்த ஆள்கிட்ட தான் சொல்லி வச்சுப்படாதடா, பாத்துக்க.
அவனோட வியாபாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வழக்கம் போல எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப அவங்களோட ஓனர் அந்த இடத்துக்கு வந்தாரு.
என்னடா நேசமணி, எல்லாத்தையும் முடிச்சிட்டியா? பரவாயில்லையே, எல்லாத்தையும் இன்னைக்கு வித்துட்ட. நேசமணியே கொக்கா, நான் எல்லாத்தையும் வித்து போடுவேன். ஆனா இந்த நூறு கிராம் சிக்கனும் ஒரு மீனும் இருக்கும், இதை மட்டும் நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேனே. எனக்கும் ரொம்ப பசிக்குது. எப்பா நின்று நின்று காலெல்லாம் களைச்சு போச்சியா. நான் ரெண்டையும் எடுத்துட்டு போட்டுமா வீட்டுக்கு? சரி சரி, எடுத்துட்டு போய் தொலை. நாளைக்கு கரெக்டாக டான்னு வேலைக்கு வந்துடுறா. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் லேட்டாக வந்தேன்னு வச்சுக்க, சம்பளத்தில் பிடிச்சி போடுவேன். கிளம்பு மொத.
அவன் அந்த சிக்கனையும் மீனையும் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருந்தான். வர்ற வழியில ஒரு சுடுகாட்டை தாண்டி தான் அவன் வரணும். என்னங்க என்னங்க கொஞ்சம் நில்லுங்க.
ஐயோ, என்னது இது? இந்த சுடுகாட்டுக்கிட்ட வந்ததுமே யாரோ சவுண்டு கொடுக்குறாங்க.
என்னங்க நான் தாங்க, கொஞ்சம் நில்லுங்க. என்னங்க எனக்கு ஒன்று மட்டும் தர முடியுமா? நீங்க இந்த கையில கவர் பையில வச்சிருக்க சிக்கனை எனக்கு கொடுக்க முடியுமா?
எம்மா நீயா? நீ என்னம்மா அந்த சுடுகாட்டில் உட்காந்துருக்கிற? உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லையா? பொட்ட பிள்ளையா இருந்துட்டு இந்த சுடுகாட்டில் வந்து உட்காந்துருக்கிற, பேசாம வீட்டுக்கு போமா. இங்கிட்டலாம் அமானுஷ்யமான சக்தியெல்லாம் சுத்துன்னு வேற சொல்லிக்கிறாங்க. போ பேசாட்டி வீட்டுக்கு.
அட போங்க, அமானுஷ்யமான விஷயம்லாம் எனக்கு அத்துப்படி. நீங்க கையில வச்சிருக்க சிக்கனை கொடுத்தீங்கன்னா என்னோட பசியை நான் ஆத்திக்குவேன். எனக்கு கொஞ்சம் கொடுங்களே.
போய் உழைச்சி சம்பாரி, அதை விட்டுட்டு ஓசியில கேட்குற போங்கிட்டு.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு கிளம்பி போனான்.
என்ன நேசமணி, என்ன இன்னைக்கு கடையிலேருந்து வர இவ்வளவு லேட்டு? சரி என்ன கையில கவர் பையி? எம்மா உனக்கு தெரியாதாக்கோ இந்த கவர் பையில என்ன இருக்குன்னு? வழக்கமா சிக்கனும் மீனும் கொண்டு வருவேன்ல, அதுதாம்மா. வா உள்ள போய் உட்காந்து நல்லா சாப்பிடுவோம்.
இந்த எத்தனை தடவை உனக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி பொருள்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு வராத. அதை அந்த சுடுகாட்டு வழியை தான் நீ வந்துகிட்டு இருக்கிற. சுத்தி வந்தா கூட பரவாயில்ல, அந்த சுடுகாட்டு வழியை இந்த பொருளை எடுத்துட்டு வராதேன்னு சொல்றேன்ல.
எம்மா என்னம்மா நீ இந்த காலத்துல போய் பேய் பிசாசுன்னு பயந்துக்கிட்டு இத்தனை நாள் இந்த சரி தானே எடுத்துட்டு வந்தேன், எந்த பேய் வீடு வரையும் வந்து இந்த சிக்கனை கேட்டுக்கிட்டு இருக்குது? ஏம்மா நீ வேற பெசாட்டு வா, உள்ள உட்காந்து இந்த சிக்கனை வெட்டு வெட்டுன்னு வெட்டலாம், கஞ்சியை ஊற்றி வை, இந்த சிக்கனை தொட்டுக்கிட்டு கடிச்சுக்கிட்டு சாப்பிட்றேன்.
அவனும் வீட்டுக்குள்ள போய் அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருந்தான். காலையில விடிஞ்சதுமே வழக்கம் போல தன்னோட வேலைக்கு கிளம்பணும்னு நினைச்சிட்டு இருந்தான்.
ஏம்மோ நான் கிளம்புறேன் வேலைக்கு. இந்த ஆள் வேற சிக்கனுக்கு அதை வாங்கணும் இதை வாங்கணும் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்பயே போனா தான் எல்லாத்தையும் வாங்கி வைக்க முடியும்.
ஏ நேசமணியை பார்த்து போயிட்டு வாடா. தயவு செஞ்சு அந்த சுடுகாட்டு பக்கத்து நைட்டு வராத, அங்கிட்டு சுத்தி வா, புரியுதா? நான் சொல்றேன்ல ஆயிரத்தெட்டு அர்த்தம் இருக்குதும், தயவு செஞ்சு அதை கேட்டுக்க. கறி மீன் கொண்டுட்டு அந்த சுடுகாட்டு பக்கத்து வரக்கூடாது, என்னப்பா? போயிட்டு வா. அவனும் தன்னோட வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தான். எப்பவும் போல அவனோட வேலைகளை சரியா பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனோட வேலைகளை முடிச்சதுமே வழக்கம் போல வீட்டுக்கு போலான்னு நினைச்சான்.
ஏன்டா நேசமணி, அது எப்படிடா சொல்லி வச்ச மாதிரி தினமும் நூறு சிக்கனு ஒரு மீனும் எப்படி மிஞ்சுது? நீ அதை வியாபாரம் பண்றியா இல்லை உனக்குன்னு எடுத்து வைக்கிறியான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுறேன், உன்னை வேலை விட்டே தூக்கி புடுவேன் பார்த்துக்க. அது எப்படின்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. ரெண்டு மட்டும் சரியா எப்பவும் இருக்குதே. அதெல்லாம் என்னோட ராசியா, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. எனக்குன்னு அதை சாப்பிடணும்னு கடவுள் எழுதி வச்சிருக்காரு, அப்ப நான் சாப்பிட்டு தானே ஆகணும். சரியா நான் கிளம்புறேன், பாத்துக்கங்க.
அவனும் வழக்கம் போல தன்னோட வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருந்தான். அப்ப சுடுகாட்டு வழியா போகும்போது அவன் கொண்டு போன கவரு கீழே விழுந்துருச்சு.
ஐயோ அம்மா வேற சுடுகாட்டுல ஏதாவது பொருள் விழுந்தா அதை எடுக்காதேன்னு சொல்லுமே. இப்ப சிக்கனையும் மீனையும் எப்படி நான் விட்டுட்டு போறது? அதெல்லாம் என்னால முடியாது. பேசாட்டு குனிஞ்சு நம்ம எடுத்துக்கிட்டே போயிருவோம்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவனும் அந்த சிக்கனை எடுத்துட்டு வீட்டுக்கு போனான். அப்ப அவங்க அம்மா வெளியே உட்காந்துருந்தாங்க.
என்னடா நேசமணி இவ்வளோ நேரம் ஆக்கிவிட்ட? உனக்காக எவ்வளோ நேரம் காத்திருக்குது. சரி உன்னோட கவரில் இருக்க மீனையும் சிக்கனையும் எடு, அம்மாவுக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட்றேன். என்னம்மா இது ஆச்சரியமா இருக்குது, நீ எப்போ இப்பெல்லாம் கேட்கவே மாட்டியே. மொத நீ சிக்கனு மீனெல்லாம் நான் கொண்டு வந்தா சாப்பிடவே மாட்டேன், இந்த சைடு வந்தாலே திட்டுவேன். இன்னைக்கு ஆச்சரியமா மொத ஆளா கேட்குற. சரி வா வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து சாப்பிடலாம், வெளியே உட்காந்து எதுக்கு சாப்பிட்டுக்கிட்டு வா வீட்டுக்கு போகலாம். இல்லை இல்லை நான் இங்கே தான் சாப்பிடுவேன், எனக்கு சீக்கிரம் குர்றா, எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு நான் சாப்பிடவே வேணாமா, முத பிரியாத.
அவங்க அம்மா எப்பவும் போல இல்லாம அன்னைக்கு ஆவலா அதை பிரிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது.
ஐயோ கடவுளே, என்னது இது, என்னைய மாதிரி ஒரு உருவம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
எம்மா என்ன நீ இங்க இருக்கிற? நீ உன் உருவத்துல அங்க உட்காந்து சாப்பிட்றது யாரு? என்கிட்ட எப்பவும் இல்லாம ஆவலை வந்து எல்லாத்தையும் கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இப்ப நீ இங்கிட்டு வர. ஐயோ அப்ப அது யாருமா?
அட நான் மல்லி வீட்டுக்கு போயிட்டு இப்போத்தால வர்றேன், யாருன்னு எனக்கு தெரியலையே. ஐயோ என்னைய மாதிரியே இருந்துச்சு அந்த உருவம். எங்க இப்போ தள்ளு பாப்பா. இப்போத்தால அவ டீ போட்டு கொடுத்தா வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வந்தேன்.
ஐயோ அம்மா, ஏதோ ஒரு பொம்பளை உட்காந்துருக்குதும்மா, பயமா கிடக்குது. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்றது?
என்னைய தெரியலையா உனக்கு? எப்படி தெரியாம இருக்கும்? நீ நான் எத்தனை தடவை உன்கிட்ட வந்து சிக்கன் கேட்டிருப்பேன். ஒரு தடவை எனக்கு கொடுத்திருந்தா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேனே.
நீ கொடுக்காதனால தாண்டா இவ்வளோ தூரம் வந்தேன் நானு. அந்த சிக்கனை எப்படி கேட்டேன் உன்கிட்ட? தின்னி மாட்டு பயலே, நீ திங்கணுங்கிறதுக்காக எடுத்துட்டு வந்தேல, அதான் உன் வீடு தேடி வந்து இன்னைக்கு எப்படி வாங்கி சாப்பிட்டேன் பாத்தியா? இதுதான் நாங்கிறது. ஐயோ நான் இனிமேல் உனக்கு சிக்கனே கொடுத்துறேன், என்னை விட்டுரு. அம்மா அம்மா எனக்கு பயமா இருக்குதும்மா, அந்த பேயை துரத்துமா எப்படியாச்சும்.
ஐயோ எங்களுக்கு பயமா கிடக்குதுமா, தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போயிரு. உன்னை பார்க்கவே பயமா இருக்குது. நீ தான் சிக்கனை தின்னு புட்டேல, இனிமேல் அவன் எந்த வழியா வரமாட்டியா, தயவு செஞ்சு போயிருங்கிட்டு.
நான் பல முறை உன் பையன்கிட்ட சிக்கனை பிடுங்கிறதுக்கு பிளான் போட்டேன். அந்த சுடுகாட்டு பாதையில கூட கவரை வேணுன்ட்டு இழுத்தேன். ஆனா இவன் திரும்பவும் அதை எடுத்துட்டு போயிட்டான். அதுக்காக தான் தொலைவு வந்தேன். இனிமேல் அந்த சைடு வரப்ப நான் கேட்குறப்ப சிக்கன் கொடுக்கல, திரும்பவும் வீடு வரைக்கும் வருவேன். இப்ப போறேன்.
அந்த பேயும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிருச்சு.
என்ன இதுக்கு தான் சொன்னேன் உங்ககிட்ட, அந்த சுடுகாட்டு பக்கத்து வராதா வராதுன்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டு நீ கேட்டியால? இப்ப பாத்தியா அந்த பேய் வீடு வரைக்கும் உன்னை வந்து தேடிட்டு போகுது. நல்ல வேலையா போச்சு. உன்னை கொலை பண்ணிருந்துச்சுன்னா என்னெல்லாம் பண்ணுவேன் நானு? தயவு செஞ்சு மீனையும் எதுவுமே நான் அந்த சைடு கொண்டு வந்து தொலைக்காதல. ஐயோ அம்மா, இனிமேல் அந்த சைடே நான் வரமாட்டேன். கால் வலிச்சாலும் பரவாயில்ல, சுத்தியே வந்துக்கிற சாமி, நமக்கு இனிமேல் ஆகாது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, நேசமணி வேலை பார்த்த அசைவ கடையில அந்த தோசைக்கல்ல எத்தனை மீன் இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க.